பொன், பொருள், திருமண யோகம், இல்லற இன்பம் தரக்கூடிய சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஜூலை 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7:02 மணிக்கு பெயர்ச்சி ஆகஸ்ட் உள்ளார். சுக்கிர பகவானின் உதயத்தால் ரிஷபம், துலாம் உள்ளிட்ட ராசிகளுக்கு செல்வம் செழிக்கும், ஆரோக்கியம் மேம்படும், அழகு அதிகரிக்கும். எந்தெந்த ராசிகள் எல்லாம் நேர்மறை ஆற்றலை பெறுவார்கள் என தெரிந்து கொள்வோம். மேஷ ராசி. மேஷ ராசி சேர்ந்தவர்களுக்கு சுபஸ்தானத்தில் சுக்கிரனின் மாற்றம் நடக்க உள்ளது. இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீர்கள். உத்தியோகஸ்தர்கள் நல்ல முன்னேற்றத்தையும் வருமான உயர்வுக்கான ஆதாரத்தையும் பெறுவீர்கள். பிறரிடம் சிக்கி உள்ள உங்களின் பணம் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். திருமண வாழ்க்கையில் இருக்கும் மனக்கசப்புகள் தீர்ந்து நெருக்கம் அதிகரிக்கும். காதல் உறவு வலுப்படும். மேஷ ராசி. மேஷ ராசி சேர்ந்தவர்களுக்கு சுபஸ்தானத்தில் சுக்கிரனின் மாற்றம் நடக்க உள்ளது. இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீர்கள். உத்தியோகஸ்தர்கள் நல்ல முன்னேற்றத்தையும் வருமான உயர்வுக்கான ஆதாரத்தையும் பெறுவீர்கள். பிறரிடம் சிக்கி உள்ள உங்களின் பணம் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். திருமண வாழ்க்கையில் இருக்கும் மனக்கசப்புகள் தீர்ந்து நெருக்கம் அதிகரிக்கும். காதல் உறவு வலுப்படும். கடக ராசி. கடக ராசி சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசியிலேயே சுக்கிரனின் உதயத்தால் நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து பண வருவாய் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பணத்தை சேமிப்பதில் புதிய வழிகள் பிறக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். அரசு அதிகாரிகளின் உதவிகள் பல பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். வணிகஸ்தர்கள் போட்டியாளர்களை சிறப்பாக வெல்ல முடியும். சுக்கிரனின் மாற்றத்தால் உங்கள் செயல்களை கவனமாக செய்து முடிப்பீர்கள்.
கன்னி ராசி. கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சுக்கிரனின் சஞ்சாரம் நடப்பதால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் நல்ல வெற்றியை பெற முடியும். உங்கள் வாழ்க்கையில் திருப்தியை அடைவீர்கள். சுக்கிரனின் அமைப்பானது உங்களின் செல்வாக்கை அதிகரிக்கும். முன்னேற்றத்திற்கான சிறந்த வாய்ப்புகளை பெற்றுத் தரும். உத்தியோகஸ்தர்கள் வேறு நிறுவனத்திற்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய சலுகையை பெறலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் வளர்ச்சி அதிகரிக்கும். வீட்டில் சில சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறலாம். மகர ராசி. மகர ராசி சேர்ந்தவர்களுக்கு சுக்கிரன் சம சப்தமன 7ஆம் வீட்டில் உதயமாக உள்ளார். இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களின் கவலைகள் ஒவ்வொன்றாக குறையும். நேர்மறையான சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். உங்களின் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் தேடி வரும். சமூகத்தில் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களின் ஆதரவு சிறப்பாக கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் அனுகூலமான பலன்களை பெறலாம். புதிய வணிக ஒப்பந்தங்களும் லாபமும் கிடைக்கும் காலமாக இருக்கும்.